ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு இருக்கு. நல்லதாக தயவு செய்து புது வருட பிறப்பு நல்லதையே நினைங்க, நல்லதையே பேசுங்க, நல்லதையே நடக்கும். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளை சுற்றி எல்லோரும் நல்லா பொழைக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். நல்ல வேலைக்கு போகணும், நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில மனிதர்கள் அப்படி நினைக்கிறது இல்லை. அப்புறம் நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நான் நினைச்சேன். எனக்கு ஒரு விஷயம் எனக்கு தெரியல. சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்தால்தான் அமாவாசை, இல்லை என்றால் அமாவாசை இல்லை. அன்றுதான் திதி கொடுக்க வேண்டும், அன்றுதான் விரதம் இருக்க வேண்டும். அது என்னது எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் எனக்கு ரிப்ளை கொடுக்க வேண்டும், மெசேஜ் பண்ண வேண்டும். லைவ்ல வாங்கலை, யாருனாலும் பேசுங்க. என் பிள்ளை இறந்ததுக்கப்புறம் என் பாசமும் சரி எல்லாமே என் பிள்ளைக்கு தான். புரியல. ஆனால் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேன். ரொம்ப கஷ்டம். உலக நடப்பை ஒருவன் ஒருவனாக இருந்தாலும் சரி, ஒருத்தியாக இருந்தாலும் ஏமாற்றுவது தவறு. ஆனால் ஏமாறுவது தவறல்ல. இது அடுத்த பேச்சை கேட்டு நான் சொல்லவில்லை. என் மூளைக்கு என்ன எட்டுதோ அதை நான் சொல்கிறேன். ரொம்ப கவலையாக இருக்கு. கடவுள் தான் பார்த்துக்கணும்.
பிங்கி பாலா, என் கஷ்டம் இன்று வரை வாழ்ந்தே வந்துட்டேன். தாய் தகப்பன் இல்லாமல் கல்யாணம் பண்ணி எப்படியோ லவ்லாம் இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனால் வளர்ந்து வந்துட்டேன். ஆனால் உலகத்தை நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உலகத்தை நினைத்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இருக்கிற என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோங்கிற ஒரு குழப்பம். எத்தனை பேர் வேலை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ம் லைஃப்பில் எவ்வளோ பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா அப்பா இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அம்மா அப்பா இல்லாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. பிள்ளை இல்லாமல் கஷ்டம், பிள்ளை இறந்து கஷ்டம், ரொம்ப கஷ்டம். லைவில் வர பிடிக்கவில்லை என்றால் போகிவிட வேண்டியதுதான். <laughs>